Tasty nutritious yogic vegetarian டயட்டுன்னு this is what we eat. நாங்கள் சாப்பிட்றது இந்த மாதிரி தான். அது அதில் வந்து உடம்புக்கு நமக்கு தேவையான காரம் வந்து மிளகால இல்லை, மிளகுல தான் இருக்குது. இந்த மாதிரி தேவையான புளிப்பு வந்து புளியில் இல்லை, மெள எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற புளிப்பு தான் நம்ம உடம்புக்கு தேவை. அது மாதிரி க அதை தவிர கத்திரிக்காய், தக்காளி இதையும் அவாய்ட் பண்ணிவிடுவோம் சாப்பாட்டில். காரணம் என்னென்னா, அதிலெல்லாம் இருக்கிற அந்த சின்ன சின்ன விதைகள், that is called solanine seeds. அந்த சோலனின் சீட்ஸில் இருக்கிறது தான் சோலனின் கெமிக்கல். இந்த கெமிக்கல் தான் போய் உடம்புல இருக்கிற ஜாயிண்ட்லலாம் டெபாசிட் ஆகுது. அது டெபாசிட் ஆனது தான் அந்த ரெண்டு போனுக்கு நடுவில் இருக்கிற அந்த குஷனி சப்ஸ்டன்ஸை சாப்பிட்ரும் அது. அதனால் ரெண்டு போன் டச் ஆனால் வலிக்கும், ஆர்த்ரைட்டிஸ் டெவலப் ஆகுது. அதனால் if you avoid தக்காளி அண்டு கத்திரிக்காய், மெ மிளகாய் இதெல்லாம் அவாய்ட் பண்ணால ஆர்த்ரைட்டிஸ் வரும். ஈவன் ஆடு மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பகவானோட கிரியேஷன் எப்படின்னா தக்காளியை சாப்பிடாதான் அது மாடு. ஏன்னா ஆடுகள் அதுக்கு மாடுகள் எல்லாமே கால் தான் மெயின் ஸ்ட்ரென்த் அது. அதனால் அது காம்ப்ரமைஸே பண்ணாது. ஆனால் இப்போ இருக்கிற சிட்டியில் இருக்கிற மாடெல்லாம் பே போஸ்டர் கீஸ்டர் எல்லாமே சாப்பிடுது, பேப்பர் எல்லாம் சாப்பிடுது. பட் ஜென்ரலி நார்மலி கேட்டிலுக்கு வந்து த தக்காளி கத்திரிக்காவை சாப்பிடாதான் அது. அது மாதிரி ஒரு கிரியேஷன் அது. So if you avoid all these things, you can avoid arthritis. Arthritis இது ஃபுட்டு வந்து you should take only the vegetarian food. Vegetarian food, it should be tasty and it should be nutritious. நான்வெஜ்ஜில் வந்து நமக்கு அவசியமே இல்லை, தேவையில்லை அது. It is not meant for human being. Non-veg is not meant for human being. We have enough energy, enough minerals, proteins இருக்கிற ஃபுட்டு நிறைய இருக்குது வைட்டமினில், அதெல்லாம் சாப்பிட்லாம் நல்லா அப்படி. So you can take this tasty, nutritious yogic vegetarian diet and live happily. Thank you.